ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் Pongal celebration video தாங்க பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து பொங்கலுக்கு மறுநாள் தான் போடுவேன்னு நினைக்கிறேன். காலையிலே எழுந்திரிச்சு நான் கோலம் எல்லாமே போட்டுட்டேங்க. நான் கோலம் போட்டு கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆகுது. லாஸ்ட் இயர் பொங்கலுக்கு போட்டது, அதுக்கப்புறம் இப்போ தாங்க போடுறேன். ஏன்னா தம்பி கோலம் போட்டோம் அப்படின்னாலே உடனே அழிச்சு விட்டுருவான். அதனாலேயே நான் கோலம் போடுறதே இல்லை. பக்கத்து வீட்டில் போட்டாலே உடனே போய் அழிச்சிட்டு வந்துடுவான். தம்பி இப்போ தூங்கிட்டு இருக்கிறதுனால நான் போட்டிருக்கேன். அவன் எப்படியும் எழுந்திரிச்ச உடனே அழிச்சு விட்டுருவான். பட் இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நேரமாவது இருக்கட்டுமே அப்படின்ட்டு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாருக்குமே பூ வச்சுட்டேன். நான் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பூஜை பாத்திரம் விளக்கும் போதே சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே தொடச்சிட்டு பொட்டும் வச்சு விட்டுட்டேங்க அப்போவே. அதனால் பூ மட்டும் இப்போ போட்டுட்டு நான் ஆக்சுவலாக என்ன பண்ணேன் அப்படின்னா, பொங்கல் வந்து கண் நல்ல நேரம் பார்க்கும்போது காலையில் ஏழரை டு எட்டரை அப்படின்னு இருந்துச்சு. அந்த டயத்துக்கு நான் பொங்கல் வைக்கலான்னு இருந்தேன். பட் எங்கள் ஊரில் வந்து ஒரு ஐயர் சொன்னாங்களாம், பன்னெண்டு மணிக்கு மேலே தான் தை மாதமே பிறக்குது அப்படிங்கிறதுனால பத்தரைக்கு மேலே பொங்கல் வச்சு பதினொன்னே முக்காலுக்குள்ளே பொங்கல் வச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே சூரிய பகவானுக்கு படைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். பத்திரிக்கை அடித்து அம்மாவுக்கு ஃபோன் பண்ணும்போது சொன்னாங்களா, சரி தை மாதமே பிறக்காதப்ப ஏன் நம்ம சீக்கிரமாக பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பத்தரைக்கு பொங்கல் வச்சிடலான்ட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் காலையிலே எழுந்திரிச்சி தம்பிக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு தோசை மட்டும் ஊற்றி சாப்பிட்டுக்கிட்டோம். பத்தரைக்கு மணிக்கு மேலே நாங்கள் என்ன சாமி ப சாமிக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வச்சோங்க. இந்த ஊரில் வந்து ஒரு பொங்கல் தான் வைப்பாங்களாமா. பட் நாங்கள் வந்து ரெண்டு பொங்கல், நம்ம ஊர் ப முறைப்படியே ரெண்டு பொங்கல் வச்சுட்டோம். சக்கரை பொங்கல் அப்புறம் வெண்பொங்கல் ரெண்டுமே ஒரே நேரத்தில். போன டைம் வந்து லாஸ்ட் இயர் என்னாச்சுன்னா, என்னோடய பொங்கல் வந்து சின்ன பானை என்னோடது, பெரிய பானை மாமாவோடது. சின்ன பானை தான் ஃபஸ்ட்டு பொங்குனுச்சு. இந்த டைம் வந்து ரெண்டு பானையுமே வந்து ஒரே நேரத்துலேயே பொங்கிடுச்சு. அதுக்கப்புறம் பொங்கல் செஞ்சுட்டு அப்புறம் பொங்கல் குழம்பு வைப்போம்ல, வறுத்து அரைச்சி அது எல்லாமே வச்சு முடிச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல தம்பி வந்து உடனே அழிச்சிருவான்னு சொல்லிட்டு அவன் எழுந்திரிச்சு கொஞ்ச நேரத்தில் அவனை குளிப்பாட்டி விட்டு கொண்டு அது வரையுமே டோர் லாக் பண்ணியே தான் வச்சுருந்தோம். டோர் ஓப்பன் பண்ணி விட்ட உடனே அவன் வந்து அழிச்சு விட்டுட்டான் எல்லாத்தையும். அதுக்கப்புறம் எல்லாமே சமைச்சதுக்கப்புறமா மாடியில் போயிட்டு தண்ணி தெளித்து கோலம் போட்டுட்டு வந்துட்டேங்க. கோலம் போட்ட வரையுமே மப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா அதுக்கு மொதல் நாள்லேருந்து ஃபுல்லாக மழை, சூரியனே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாமே சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் நான் கொஞ்சம் வெயில் அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் சாமி கும்பிட்டோம். எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால், அப்பா அம்மா ரெண்டு பேருமே தான் வந்து சாப்பாடு அதுமாரி சூடம் சாம்பிராணி சேர்ந்து தான் பகவானுக்கு தூக்கி மேலே காட்டணும். அந்த மாதிரி காட்டணும். பட் தம்பி வந்து சுத்தமாக விடவே இல்லை. நெருப்பில் கை விட்டுருவானோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு மாமாவே எல்லாமே பண்ண சொல்லிட்டேன். லாஸ்ட்டாக மட்டும் அவன் கொஞ்சம் தூரம் தள்ளி போயிருந்தான். அந்த டயத்தில் நாங்கள் அந்த மாதிரி பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டோங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்தோம், கொஞ்ச நேரம் தூங்கினோம். அதுக்கப்புறம் ஈவினிங்காக போல் கொஞ்சம் எங்கேயாவது வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு வரலாம் அப்படின்ட்டு ஒரு பேக்கரிக்கு போயிட்டு தம்பிக்கு டீ கேக் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள் வந்து காளான் அதுக்கப்புறம் மசால் பூரி சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் டீ குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துச்சு. அப்படியே ரிட்டர்ன் வந்தோம். அப்புறம் தம்பிக்கு ஸ்நாக்ஸ் எல்லாமே தீர்ந்து போச்சு. எப்போவுமே சாக்லேட்டே கேட்டுட்ருக்கான் அப்படிங்கிறதுனால சாக்லேட் வாங்கி கொடுக்க வேணாம் அப்படின்ட்டு வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரலான்ட்டு வர்ற வழியில் ஒரு ஸ்நாக்ஸ் கடை இருக்குது. ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்கும், ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக போடுவாங்க. ஃப்ரெஷ்ஷாக பக்கத்தில் போட்டுகிட்டே இருப்பாங்க. உடனே உடனே காலி ஆகிடுங்க. அங்கே போயிட்டு முறுக்கு, மிக்சரு, அப்புறம் மைசூர் பாக்கு வாங்கிட்டு அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த பொங்கல் ரொம்பவே நல்லபடியாக போணுச்சு. வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற எல்லாருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இதுவரையும் எங்கள் வீடியோ ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.